அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு பாக்கிய குரு வக்ரகதியில் திரும்புவதால் பண மாற்றம், உறவு மாற்றம், தொழில் மாற்றம், பங்கு மாற்றம், ஏன் இந்த நிலைமையே மாறும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைகின்றன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியான சூரியனின் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க குரு பகவான். குரு பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் வீற்றிருப்பது நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குரு ஒன்பதில் இருப்பது அமோகமாக வரவேற்கக்கூடிய சிறந்த தன்மையாக பார்க்கப்படுதுங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல பாக்கியஸ்தானத்தில் குரு வீற்றிருந்தாலும் சனியின் அமைப்பு சாதகமாக இல்லாததால் பல நன்மைகள் கிடைப்பதில் தாமதமும் தடையும் அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு சிம்மராசிக்காரர்களுக்கு இருந்தது. தற்போது இந்த நிலை மாறக்கூடிய வகையில் சனி பகவானும் ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். குரு பகவானும் பாக்கியஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. எனவே பெரிய அளவிற்கு சிரமம் இல்லாமல் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை சிம்மராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நிறைந்த நன்மை கொடுக்கக்கூடிய இடங்களாக பார்க்கப்படுவது ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று. இந்த இடங்கள்ல குரு பகவான் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான ஒன்பதாம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். இது அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக சிம்ம ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே பல்வேறு வகையான சிரமங்கள், வேதனைகள், அவமானங்கள் போன்ற அனைத்துமே நிச்சயம் இந்த தருணத்தில் குறையும் என்பதை வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் ஜீவன ஸ்தானமாகிய பத்தாம் இடத்தை மிக வலுவுள்ளதாக மாற்றுகிறாருங்க. எனவே தொழில் ரீதியாக, வியாபார ரீதியாக மிக சிறந்த மாறுதல் கிடைக்கும். அது மட்டுமல்லாது குரு பகவானுடைய சுப பார்வை ஜென்ம ராசிக்கு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்திற்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய வகையில கிடைக்கிறதுங்க. மேலும் ஐந்தாம் இடமாகிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் அபரிவிதமாக கிடைக்கிறது. இது ஒரு மிக அரிய வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. குரு வக்ரத்தில் திரும்பினாலும் அவருடைய சுப பார்வைகள் ஜென்ம ராசிக்கும் மூன்று, ஐந்து ஆகிய இடங்களில் கிடைப்பதால் பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இந்த நிலை மாறுவதற்கான ஒரு சூழ்நிலையும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இதிலும் குறிப்பாக ஜென்ம ராசிக்கு மிக அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் பண நிலை, பொருளாதார ரீதியான நிலையில் மிக சிறந்த மாறுதல்கள் நிச்சயமாக கிடைக்க இருக்குங்க. வக்ரம் பெற்ற குருவின் அமைப்பு காரணமாக விரய செலவுகள் அதீதமாக இருந்தாலும் அந்த செலவுகளை சமாளித்து கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படாது என்பதையும், புதிதாக வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல புதிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் அதீதமாக கொடுக்க போகிறார் என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே நிதி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகிறது. நிதி சார்ந்த விஷயத்தில் சிரமம் இல்லை என்றாலே பெரும்பாலான விஷயங்கள்ல சிரமம் இல்லை என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சிம்மராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அப்படிப்பட்ட இந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் போது குரு பகவானின் அமைப்பு காரணமாக பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் உயர்வதோடு மட்டுமல்லாது உறவு மாற்றம் என்பது நிச்சயமாக கிடைக்க இருக்குங்க. உறவினர்களிடம் இருந்த நெருங்கிய உறவினர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, மனக்கசப்பு, சங்கடங்கள் போன்ற அனைத்துமே நீங்கி நல்ல முன்னேற்றமும் ஒரு ஒற்றுமையும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் கிடைக்கிறது என்பதை தெளிவாக வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதியில் மாறியிருப்பது பல்வேறு வகையான சிரமங்கள், வேதனைகள், அவமானங்கள் போன்ற அனைத்தையும் குறைத்து நல்லதொரு முன்னேற்றத்திற்கு தீரக்கூடிய வகையில் அமைகிறது. பொருளாதார ரீதியாக இருக்கக்கூடிய சிரமங்களும் விலகி நல்ல முன்னேற்றமும் உறவு முறைகளில் இணக்கமான சூழ்நிலையும் கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் இணைவதற்கான வாய்ப்பும் யோகமும் இருக்கிறது. அது மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டு வந்த மனக்கசப்பு மற்றும் புரிந்து கொள்ள இயலாமை, பல்வேறு விதமான காரணங்களால் ஏற்பட்ட பிரிவுகள் தற்போது இணைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் அல்லது நீங்கள் விரும்பிய நிகழ்வு நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் குரு வக்ரம் பெறுவதால் நீங்கள் நினைத்தபடி மீண்டும் இணைந்து வாழ்வதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. மேலும் உத்தியோக ரீதியாக புதிய முயற்சி செய்தால் நிச்சயமாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை வாய்ப்புல எந்த விதமான தடையும் தாமதமும் இல்லை. உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமங்கள் வக்ரம் பெறக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக அபரிவிதமாக கிடைக்கிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் சனியும் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. மேலும் தொழில் மாற்றம் நிச்சயமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. தொழில் நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் என்பது மிக அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் சிம்மராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் இந்த தருணத்தில் லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. அரசாங்க சலுகைகள் எதில் எளிதில் கிடைக்கும். நீங்கள் திட்டமிட்டபடியே புதிய தொழில் துவங்குவது, தொழிலை விரிவுபடுத்துவது போன்ற பணிகளில் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குரு பகவானின் அமைப்பு காரணமாக பல தடைகள் விலகி நல்ல முன்னேற்றம் தொழில்துறை ரீதியான விஷயங்கள்ல கிடைக்கிறது.
தொழிலில் நல்ல ஒரு மாறுதலும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் உண்டு. அதிலும் கலைத்துறை ரீதியான பணிகளில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு மிக சிறந்த வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும், இதுவரை இருந்து வந்த பல விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். நீங்கள் நினைத்தபடியே வருமானம் உயர்வதற்கான வாய்ப்பும், பல பிரச்சனைகள் உங்களை விட்டு விலகி மன நிம்மதி பெறுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. பாக்கியஸ்தானத்தில் வக்ரம் பெறுவதால் அரசியல் துறை ரீதியான பணிகளில் கூடுதல் கவனத்துடன் செயல்பட வேண்டும். அரசியல் துறை ரீதியான பணிகளில் நீங்கள் நினைக்கக்கூடிய நல்ல முன்னேற்றம் என்பது நிச்சயமாக பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் எந்த விதமான தடையும் தாமதமும் ஏற்படாத ஒரு தருணமாக தான் அமைகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பின்னடைவு எதுவும் இல்லை. நீங்கள் நினைக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு, கிரகிக்கும் தன்மை போன்ற அனைத்துமே அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைகிறது. மேலும் இந்த தருணத்தில் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையின் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறாருங்க. செவ்வாயின் நட்பு கிரகமாக குரு இருக்கிறார். சிம்ம ராசிக்காரரின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுக்கும் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. எனவே நட்பு கிரக நிலைகளில் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெறுவதால் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகள் மனநிறைவாக செய்ய முடியும். பல சிரமங்கள் உங்களை விட்டு விலகும். அலைச்சல் சிரமம் இல்லாமல் அனைத்து விதமான பணிகளையும் திருப்தியாகவும் மனநிறைவுடனும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. மேலும் புதிய நிலம் வாங்குதல், பண்ணை நிலம் அமைத்தல் போன்ற அதிர்ஷ்ட யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக சிம்மராசிக்காரர்களுக்கு அமைகிறதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு வக்ரத்தில் திரும்புவதால் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. மற்றபடி அனைத்து விதமான விஷயங்களிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். பெண்மணிகள் புதிய தொழில் துவங்குவது, புதிதாக பணிகளை மேற்கொள்வது போன்ற அனைத்திலும் காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த தருணத்தில் மிக சிறந்த நல்ல மாறுதலும் இந்த நிலை மாறக்கூடிய வாய்ப்பும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு சிம்மராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மை நிச்சயமாக குருவின் அமைப்பு காரணமாக கிடைக்கும்.